யாக்கோபின் அறிவுரை 2. இன்று யாக்கோபு என்ன சொல்கிறார் தெரியுமா? குறி சொல்பவர்களை நம்பி போக வேண்டாம், அவர்கள் மீது என் எதிர்காலம் என்ன என்ற நம்பிக்கையை வைத்து கேட்க வேண்டாம் என்ற ஒரு அறிவுரையை சொல்கின்றார். இதை நேரடியாக சொல்லவில்லை, நமது வாழ்க்கையோடு ஒப்பிட்டு நாம புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாக அவர் சொல்கின்றார். எதிர்காலத்தை பற்றி, எதிர்காலத்தில் எனக்கு என்ன நடக்கும், நான் தொடங்கியிருக்கக்கூடிய காரியம் நன்றாக செயல்படுமா, நடக்குமா நடக்காதா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் உள்ள உணர்வும் எல்லோருக்குமே இருக்கும். இது மனிதர்களுக்கு சகஜம்தான். ஆனால் எதிர்காலத்தை யார்தான் சொல்ல முடியும்? யாருமே சொல்ல முடியாது. எதிர்காலம் என்பது, நாளை என்ன நடக்கும் என்பது கடவுளை அன்றி வேறு யாருக்கும் தெரியவே தெரியாது. அது மானிட மகனுக்கு கூட தெரியாது என்று இயேசு ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நாம் எப்படி மனிதர்களாக பிறந்த ஒருவரிடம் சென்று நாளைக்கு என் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று எப்படி குறி கேட்க முடியும்? அப்படி அவர் குறி சொல்பவர்களுக்கு எதிர்காலம் தெரிந்திருந்தது என்று கேட்டால் அவருடைய எதிர்காலமே அவருக்கு தெரிந்திருக்கும் அல்லவா? பிறகு ஏன் அவர் அவ்வாறு உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்? ஒரு கேள்வி எல்லாம் எழுகின்றதே. ஆகவே நாம் ஒருபோதும் நமது எதிர்காலத்தை பற்றி, அங்கு என்ன நடக்கும் என்பதை பற்றி கவலைப்படவே வேண்டாம். கடவுளது திருவுளம் என்னவோ அதன்படி நடக்க வேண்டும் என்பதைத்தான் நமது ஜெபமாக வைத்திருக்க வேண்டும். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம், இயேசு கெத்செமனி தோட்டத்தில் அந்த பாடுபடக்கூடிய அந்த இரவில் அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது என்ன கேட்டார்? கூடுமானால் இந்த துன்பம் என்னை விட்டு அகலட்டும், ஆனால் என் விருப்பப்படி அல்ல உம் விருப்பப்படியே நடக்கட்டும் என்று அந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபித்தார். அதே வார்த்தைகளைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலும் யாக்கோபு சுட்டி காட்டுகின்றார். கடவுளுக்கு திருவுளமானால் இந்த காரியம் நடக்கட்டும், இது விளங்கட்டும் என்று நீங்கள் ஜெபியுங்கள் என்று சொல்லித் தருகின்றார். அதை விட்டுவிட்டு இந்த காரியம் நடக்குமா நடக்காதா என்று குறி சொல்பவரிடம் கேட்பது நல்லதே அல்ல. அப்படி என்றால் நான் எப்படித்தான் எனது எதிர்காலத்தை அறிந்து கொள்வது? எப்படித்தான் கடவுளின் திட்டத்தை அறிந்து கொள்வது? இயேசு சொல்கின்றார், கடவுள் நமக்கு கொடுத்த ஞானத்தையும் அறிவையும் பயன்படுத்தித்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். லூக்கா எழுதிய நற்செய்தி 14வது அதிகாரம் 28வது வசனத்தில் அழகான ஒரு வார்த்தையை இயேசு சொல்கின்றார். ஒருவர் கோபுரம் கட்ட ஆசைப்பட்டால் உட்கார்ந்து அதற்கான செலவினங்கள் என்னவென்று திட்டமிட்டு ஆராய்ந்த பிறகு கட்டி எழுப்ப ஆசைப்படுவார் அல்லவா? அதை விட்டுவிட்டு தொடங்கிய பிறகு பாதியில் நின்று போனார். எல்லோரும் ஏளனம் செய்வார்கள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன? அறிவை பயன்படுத்தி ஒரு காரியத்தை தொடங்க முன்பு ஞானத்தையும் அறிவையும், இதுவும் கடவுள் கொடுத்ததுதான், பயன்படுத்தி யோசித்து பார்த்து செயல்பட்டாலே கடவுளது திட்டம் நமக்கு தெரிய வரும் என்பதுதான் உறுதி.